Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஆன்மீக தகவலில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் என்பது அனைவரும் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. பண தட்டுப்பாடு இல்லாமல் செல்வ செழிப்பாக வாழ்கிறதுக்கு நாம் அனைவருமே கஷ்டப்படுறோம். இருந்தாலும் எல்லாரோட கையிலையும் வீட்டிலையும் பணம் தங்குறதே இல்லை. ஏதாவது ஒரு வகையில் பண கஷ்டமானது வந்துக்கிட்டே இருக்குது. பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு மிக எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாக என்னென்ன பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம செய்து வந்தோம்னா வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதுடன் வாழ்க்கையில் எப்போதும் பண கஷ்டமே என்ற நிலையே வராமல் காத்துக்கொள்ள முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பண கஷ்டம் தீர ஃபஸ்ட்டு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் சிவன் கோயிலுக்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையிலும் பச்சரிசி வாங்கி காணிக்கையாக கொடுக்கலாம். வீட்டில் சிவலிங்கம் வச்சு பூஜை செய்கிறவங்க பச்சரிசியால் அபிஷேகம் செய்தோ அல்லது பச்சரிசியை நெய்வேத்தியமாக வச்சோ வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 108 முறை நம்ம சொல்வது நல்லது. இந்த எளிய பரிகாரம் சிவபெருமானின் அருளை பெற்றுத்தரும். இதனால் பணப்பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில் அமைதி, அதிர்ஷ்டம் வரும். வீடு தேடி செல்வம் வரும். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். பண கஷ்டம் தீர இரண்டாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குபேர எந்திரம். பொருளாதார நிலை உயர வேண்டும் என்பதற்காக வீட்டில் குபேர எந்திரம் வாங்கி வைக்கலாம். வீட்டில் வடகிழக்கு மூலையில் வைப்பது சிறப்பு. இது செல்வத்திற்கு அதிபதியான குபேரருக்குரிய திசையாகும். இந்த குபேர எந்திரம் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். மேலும் வடகிழக்கு திசையில் கனமான பொருட்கள், உடைந்த மற்றும் தேவையற்ற பொருட்கள், செருப்பு இவற்றையெல்லாம் வைக்கக்கூடாது. வடகிழக்கு திசை எப்போதும் சுத்தமாகவும் பிரகாசமாகவும் இருக்க வேண்டும். இதனால் நிதி, வெற்றி ஆகிய இரண்டும் வீட்டில் எப்போதும் நிலைத்து நிற்கும். பண கஷ்டம் தீர மூன்றாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கும் குழாய்களில் நீர்க்கசிவு. ஒரு வீட்டில் நீர்க்கசிவு இருந்து கொண்டே இருந்தால் ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து செலவு வந்து கொண்டே இருக்கும். வீண் செலவு, பண விரயம், பண இழப்பு ஆகியவை ஏற்படும். பண பற்றாக்குறையும் இருந்து கொண்டே இருக்கும். உடனே நீர்க்கசிவு எங்கு இருந்தாலும் அதனை உடனடியாக சரி செய்யலாம். இந்த நீர்க்கசிவு பரிகாரமானது உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். நான்காவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வட திசையில் கழிவறை அமைத்தல். வடக்கு திசை என்பது குபேரனுக்குரிய திசை. இது பணம் மற்றும் வெற்றியுடன் தொடர்புடையது. இந்த திசையில் கழிவறை அமைத்தால் செல்வம் சேருவதை தடுக்கும். வீட்டில் தீய சக்திகளின் அதிர்வலைகள் அதிகரிக்கும். வடக்கு அல்லது மேற்கு திசையில் கழிவறை அமைப்பதற்கு பதிலாக நீங்கள் நீர் அமைப்புகளை வைக்கலாம். இது வீட்டின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்து நன்மைகளை உண்டாக்கும். ஐந்தாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணி பிளான்ட் செடி. மணி பிளான்ட் என்பது பொருளாதார வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றின் அடையாளமாக பார்க்கலாம். அதனால் வீட்டில் பசுமையான மணி பிளான்ட் வைத்து வளர்ப்பது சிறப்பு. மணி பிளான்ட் செடியை நம்ம வீட்டோட தென்கிழக்கு திசையில் வைக்கலாம். இது சுக்கிரனுக்குரிய திசையாகும். மேலும் மகாலட்சுமியுடன் தொடர்புடையது. அதனால் இந்த திசையில் வளர்ச்சியான பொருளை வைக்கும்போது வீட்டில் செல்வமும் மற்றும் நேர்மறை விஷயங்கள், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி ஆகியவை வீட்டில் நிறைந்திருக்கும். மணி பிளான்ட் செடியை வாட விடாமல் நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும். காய்ந்த இலைகளை உடனே அகற்ற வேண்டும்.
எந்த காரணத்திற்காகவும் வடகிழக்கு திசையில் மணி பிளான்ட்டை வைக்கக்கூடாது. அதேபோல் நேரடியாக தரையிலும் வளர்க்கக்கூடாது. மணி பிளான்ட் செடி உங்கள் வீட்டில் வளர வளர வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். ஆறாவது எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீரோவில் கண்ணாடி வைக்கிறது. சுத்தமான தெளிவான முகம் பார்க்கும் கண்ணாடியை உங்களின் பணம் வைக்கும் பெட்டி அல்லது பீரோவில் வைப்பது மிகவும் நல்லது. வாஸ்து சாஸ்திரப்படி கண்ணாடி என்பது உங்களின் செல்வத்தை எதிரொலிக்கக்கூடியதாகும். பணம் வைக்கும் இடத்தில் கண்ணாடியை வைத்தால் வீட்டிற்கு 2 மடங்காக பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது உங்களின் சேமிப்பை பல மடங்காக பெருகச் செய்வதற்கு மிகச்சிறந்த வழியாகும். செல்வ வளத்தை பெருகச் செய்வதுடன் பொருளாதார வளர்ச்சியை நிலைத்து நிற்கச் செய்யவும் உதவும். கஷ்டம் தீர ஏழாவது மிக எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குபேரரோட சிலை. கையில் பண மூட்டையுடன் இருக்கும் குபேரர் சிலையை வாங்கி வீட்டில் வைக்கலாம். குபேரரின் பை என சொல்லப்படும் பையை வாங்கி அதில் காசுகள், மஞ்சள், அரிசி, ஏலக்காய் உள்ளிட்ட மங்கள பொருட்களையும் போட்டு வைக்கலாம். குபேரரின் பையில் இந்த மங்கள பொருட்களை போட்டு வைப்பதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் அனைத்துமே ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இந்த பையானது வீட்டில் எப்போதும் இருந்து கொண்டே இருந்தால் பொருளாதாரம் நிலையான வளர்ச்சி காணும், செல்வ வளம் அதிகரித்து கொண்டே இருக்கும். எட்டாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமி மந்திரம். ஸ்ரீம் என்ற லட்சுமி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் செல்வம் சேர்வதுடன் மகாலட்சுமியின் அருளும் வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும். பணத்தை ஈர்ப்பதற்கு மிகவும் சுலபமான வழியாகும். முழு நம்பிக்கையுடன் அடிக்கடி மனதில் இருந்து உச்சரிப்பதால் குறையாத செல்வமும் அமைதி, அதிர்ஷ்டம் ஆகியவை பெருகிக் கொண்டே இருக்கும். தினமும் இந்த மந்திரத்தை சொல்வதை வழக்கமாக வைத்திருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும்.